இதோ பார்த்தீங்களா, இதுதான் மேங்க்ரோவ் மரத்தோட காய். மேங்க்ரோவில் பல வகையான மரங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக காய் காய்க்கும். ஆனால் பெரும்பான்மையான மரங்களில் மேங்க்ரோவ் மரங்களோட காய்கள் இப்படி தான் இருக்கும். இது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. பாருங்கள், மேலே ஒரு கல் மாதிரி நல்லா குண்டாக ஒரு பகுதி இருக்கா, இந்த இடம் இதுலேருந்து அப்படியே கீழே காய் வந்திருக்கும். அது நல்லா நீட்டாக வந்து இந்த இடம் ஷார்ப்பாக இருக்கும். அந்த எட்ஜ் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இது இப்படி இருக்கிறதுனால நல்லா இது முத்துனதுக்கப்புறம் இதுலேருந்து இந்த மொத்தமாக இருக்குல்ல மேலே, இதுலேருந்து அப்படியே மொத்தமாக கழட்டிட்டு கீழே விழும். விழும்போது கீழே சதுப்பு நிலமாக தான் இருக்கும். நல்லா சேறு தண்ணி நிறைஞ்ச ஒரு நிலமாக தான் இருக்கும். அந்த நிலத்துல நேராக போய் ஏற்கனவே இந்த இடத்துல மேலே வெயிட் இருக்குன்றதுனால இது இதை அழுத்தி இந்த இடம் கீழே போய் சொருகிக்கும். இந்த ஷார்ப்பாக இருக்கிறது மண்ணுக்குள்ளே போய் சொருகிரும். சொருகினதுக்கப்புறம் இது நல்லா நீட்டாக உயரமாக இன்னும் நல்லா வளரும். உயரமாக இருக்கிறதுனால இங்கேருந்து இப்போ வேர்கள் இந்த அடிமுனையில் அந்த ஷார்ப் பகுதியிலேருந்து வேர்கள் விட ஆரம்பிச்சிரும் மண்ணுக்குள்ளே. அதே நேரத்தில் இந்த மேலே இந்த மொட்டையாக குண்டாக இருக்குல்ல, இந்த பகுதியிலேருந்து இலைகள் வர ஆரம்பித்து அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிரும். தண்ணியில் நல்லா தண்ணி நிறைஞ்ச சதுப்பு நிலத்தில் சேர் நிறைந்த பகுதிகளில் விதையை எப்படி விதைச்சா பரப்ப முடியும், நம்மளோட இனத்தை நிலைநிறுத்த முடியும் அப்படின்றத இந்த செடி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கு. இப்போ இதை உங்களுக்கு அது உண்மையாகவே சேத்துல எப்படி சொருகும் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த ஒரு விதையை மட்டும், இந்த ஒரு காயை மட்டும் நான் பறித்து எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு கீழே போயிட்டு நான் போட்டு காட்டுறேன். இப்போ நான் மரத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கேன், கீழே போய் பண்ணி காட்டுறேன். கீழே இறங்கி இந்த சதுப்பு பகுதிக்கு வந்துட்டேன். நடுவில் ஒரு மரம் இறந்துருக்கா, இதை சுற்றி அப்படியே சேராக இருக்குது. ஏற்கனவே இங்கே ஒரு சில விதைகள் சொருகி இருக்குது, அதையும் நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ இந்த விதை விட்டால் எப்படி இந்த இடத்துல போய் சொருகும் அப்படின்றத நான் காட்டுறேன். பாருங்கள், இப்படி தான் அந்த கிளையை, இந்த கிளையிலேருந்து இது ஒட்டிக்கிட்டு இருக்கிறது. இதுலேருந்து அப்படியே இதாக கீழே விழ ஆரம்பிக்கும். விழும்போது அது எப்படி போய் விழுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்படியே நான் விடுறேன், பார்த்தீங்களா, அப்படியே போய் சொருவிக்கிச்சு. இப்படி தான் சொருகிக்கும். இப்படி சொருகிருச்சா, நான் இப்போ ரொம்ப கம்மியான உயரத்துலேருந்து போட்டதுனால இவ்வளோ தான் சொருகிருக்கு. இன்னும் உயரத்துலேருந்து போட்டால் இன்னும் ஆழமாக சொருகிரும். சொருகினதுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து இந்த காம்பு அப்படியே காஞ்சி கீழே விழுந்துரும். இங்கேருந்து இலைகள் வந்து அப்படியே ஒரு இன்னொரு மரம் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
இதோ பாருங்கள், இது ஏற்கனவே தானாக விழுந்து முளைக்க ஆரம்பிச்சது. இதுதான் விதை. அந்த விதையோட முனையிலேருந்து இதை முளைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் இது ஒரு பெரிய மேங்க்ரோவ் மரமாக மாறிடும்.